ஓடிக்கொண்டிருக்கும் வரலாற்றில் ஒரு துளி டியோசோவில் தேங்கிக் கிடக்கிறது. அது கச்சை கட்டி எழுந்து நின்ற லோங்கோ ராஜ்யத்தின் மிச்சம். ஆண்டு முடிந்த அரசர்கள் தங்கள் தடங்களையும் தடயங்களையும் அள்ளித் தெளித்துச் சென்றிருக்கும் அரண்மனை. லோங்கோ ராஜ்யத்தின் இனவியல் மற்றும் வரலாறு டியோசோவில் அமைந்துள்ள மா லோங்கோ பிராந்திய அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகம் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் நிறுவப்பட்டது. இது லோங்கோ ராஜ்யத்தின் மன்னர் மூன்றாம் மா மோ லோங்கோ போட்டி வசித்த அரண்மனையில் அமைந்துள்ளது. அருங்காட்சியகம் 20 மீட்டர் நீளமும் 11 மீட்டர் அகலமும் கொண்டது. அறைகள், நடைபாதைகள், படுக்கை அறைகள் மற்றும் ராஜாவின் குளியலறை அனைத்தும் கண்காட்சி அறைகளாக மாற்றப்பட்டுள்ளன. காங்கோ சமுதாயத்தின் வளர்ச்சியைக் காட்டும் வரலாற்று நிகழ்வுகளை விளக்கும் கண்காட்சிகள், ஆவணங்கள், அத்துடன் வெவ்வேறு சேகரிப்புகள் உள்ளன. பாரம்பரிய நகைகள், ஆடைகள், தலைக்கவசம், டிச்சிகும்பி உடை ஆகியவையும் ஈட்டிகள், கத்திகள், குறுக்குவில், வேட்டை மர மணிகள், வேட்டையாடும் பொறிகள், வலைகள் ஆகியவையும் பாரம்பரிய வழிபாட்டுப் பொருட்களில் கல்சிலைகள், புனு முகமுடி, கிடுமு முகமுடி, அத்துடன் கெபே கெபே மற்றும் எம்பூபா சிலைகள் ஆகியவையும் பாரம்பரிய இசைக்கருவிகளில் யாம்பே மற்றும் டோண்டோ ஆகியவையும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. பேகோங்கோ என்று ஒரு பேண்ட் இனக்குழு இப்பகுதியின் முந்தைய குடிமக்களான பிக்மி மக்களை கிமு 1500 வென்றனர். பின்னர் அங்கோலா, கபோன் மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசின் சில பகுதிகளை ஆக்கிரமித்தது. சில பாண்டு ராஜ்யங்கள் கொங்கோ, லோங்கோ மற்றும் டெகே உட்பட காங்கோ படுகைக்குள் வர்த்தக இணைப்புகளை உருவாக்கியது. போர்த்துகீசிய ஆய்வாளர் டியோகோ காவோ 1484 காங்கோவின் முகத்வாரத்தை அடைந்தார். உள்நாட்டு பாண்டு ராஜ்யங்களும் ஐரோப்பிய வணிகர்களுக்கும் இடையே வணிக உறவுகள் வளர்ந்தன. காங்கோ நதி டெல்டாவின் நேரடி ஐரோப்பிய காலனித்துவம் 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது. பின்னர் அப்பகுதியில் உள்ள பாண்டு சமூகங்களின் அதிகாரத்தை அகற்றியது. மக்கள் சிறைபிடிக்கப்பட்டு உள்நாட்டில் அடிமைப்படுத்தப்பட்டனர்.
1880இல் பியர் டி பிராசாவின் பேட்கே மன்னர் மொகோகோவுடன் எழுந்த உடன்படிக்கையின் விளைவாக காங்கோ ஆற்றின் வடக்கே உள்ள பகுதி பிரெஞ்சு இறையாண்மையின் கீழ் வந்தது. மாகோகோவின் மரணத்திற்கு பிறகு அவரது விதவை ராணி ஞாலிஃபோரோ ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை ஆதரித்து காலனித்துவவாதிகளுக்கு ஒரு கூட்டாளியாக ஆனார். இந்த காங்கோ காலனி முதலில் பிரெஞ்சு காங்கோ என்றும் பின்னர் 1903இல் மத்திய காங்கோ என்றும் அழைக்கப்பட்டது. மத்திய காங்கோ காபோன், சாட் மற்றும் ஒபாங்குய் சாரி ஆகியவற்றை உள்ளடக்கிய பிரெஞ்சு எக்வட்டோரியல் ஆப்பிரிக்காவை 1908ஆம் ஆண்டில் பிரான்ஸ் ஏற்பாடு செய்தது. பிரெஞ்சுக்காரர்கள் பிரிசில்லாவில்லை கூட்டாட்சி தலைநகராக நியமித்தனர். காங்கோவில் காலனித்துவ ஆட்சியின் முதல் 50 ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சி இயற்கை வளங்களை பிரித்தெடுப்பதை மையமாக கொண்டது. முதலாம் உலகப் போரைத் தொடர்ந்து காங்கோ ஓசியன் ரயில்வேயின் கட்டுமானம் குறைந்தது. 14,000 உயிர்களை காவு வாங்கியது. இரண்டாம் உலகப் போரில் பிரான்சின் நாஜி ஆக்கிரமிப்பின் போது 1940 மற்றும் 1943க்கு இடையில் ஃப்ரீ பிரான்சின் குறியீட்டு தலைநகராக பிரிசாவில் செயல்பட்டது. 1944இல் பிரிசாவில்லி மாநாடு பிரெஞ்சு காலனித்துவ கொள்கையில் சீர்திருத்த காலத்தை அறிவித்தது. மத்திய காங்கோ 1958இல் காங்கோ குடியரசு என்று அழைக்கப்பட்டது. அதன் முதல் அரசியலமைப்பை 1959இல் வெளியிட்டது. பிப்ரவரி 1959இல் பிரிசாவில்லில் தொடர்ச்சியான கலவரங்கள் ஏற்பட்டன. இதை பிரெஞ்சு இராணுவம் அடக்கியது. ஏப்ரல் 1959இல் தேர்தல்கள் நடந்தன. ஆகஸ்ட் 1960இல் காங்கோ சுதந்திரமடைந்த நேரத்தில் தீவிர கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளரான யூலு காங்கோ குடியரசின் முதல் ஜனாதிபதியானார்.